அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க ஆலயம் எஃப்எம் நைன்டில உழவரும் உத்தியோகமும் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் உங்கள் ரஞ்சனி. நான் சின்ன வயசா இருந்தப்போ பாத்தீங்கன்னா எங்க அம்மா கூட கடைக்கெல்லாம் போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. காய்கறியெல்லாம் வாங்கிட்டு எங்க அம்மா கடைக்காரங்க கிட்ட கடைசியா ரெண்டு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்தி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்களும் அதை கொடுப்பாங்க. இது அப்படியே இல்லைங்க, நான் ஒரு செவன்த் எயித்து படிக்கும்போது பாத்தீங்கன்னா இதே ரெண்டு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லிக்கு அஞ்சு ரூபாய் கேட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இதோட விலை எங்கேயோ போயிருக்குது. கிள்ளுக்கீரை கொசுருன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்த இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி புதினாவோட விலை இப்போ எங்கேயோ போய் நிக்குது. இதை வாரத்துக்கு ஒரு தடவை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலான்னு நினைச்சாலுமே சில சமயங்கள்ல இது அழுகி போயிடும். அதுதான் உண்மையும் கூட. அப்போ இதுக்கு என்னதான் வழி இருக்கு, நானே இதை வளர்க்குறேன் பாரு அப்படின்னு நிறைய பேர் இதை வளர்க்கறதுக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க. சில பேருக்கு செடிகள் நல்லா வளர்ந்துருக்கும், ஆனா சிலருக்கு செடிகள் சரியாவே வளர்ந்துருக்காது. அதுக்காக நீங்க கவலையே படாதீங்க. இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் எப்படி வளர்க்க போறோம் அப்படின்னு தான் பேச போறோம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
எந்த ஒரு சமையல் செஞ்சாலுமே கடைசியில லைட்டா இந்த கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனோம்னா சாப்பாடு சும்மா கம கமன்னு வாசம் வரும்னு சொல்றது வழக்கம். கேட்டுட்டு இருக்கீங்க ஆலயம் எஃப்எம் நைன்டில உழவரும் உத்தியோகமும் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் உங்கள் ரஞ்சனி. எல்லா சமையலுக்குமே கொத்தமல்லி தலையை கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணிருப்போம். இந்த கொத்தமல்லி தலையை ஈஸியா நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். இதுக்கு ரெண்டு வழி இருக்குது. அதுல ஒண்ணு, நம்ம ஏற்கனவே வாங்கிட்டு வந்த கொத்தமல்லியோட இலைகளை எடுத்துட்டு அதோட வேரை மட்டுமே மண்ணுல நட்டு வச்சோம்னா போதுமானதா இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்க கொத்தமல்லியை ரெண்டா உடைச்சு அதை ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை மண்ணில் போட்டு லைட்டாக மூடி வச்சோம்னா போதுமானதாக இருக்கும். அப்புறமா இதுக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது, தண்ணியை தெளிக்க தான் செய்யணும். அதே மாதிரி அதிகமாக வெயில் படுற மாதிரி நம்ம வச்சுட்டே இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த மத்தியான நேரத்து வெயில்லாம் படுற மாதிரி நம்ம வைக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதை விதை விதைச்சு ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா துளிர் விட்டுரும். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தண்ணியை தெளிக்காம அதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தண்ணியை தெளிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இதற்கு உரமா வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுகளை போட்டாலே போதுமானதா இருக்கும். இது வளர வளர நம்ம பறிச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஒரு காலத்துல கொத்தமல்லி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இதோட மதிப்பு கொத்தமல்லியா அப்படின்னு அதோட மதிப்பை கூட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
பிரியாணியா அதுலயும் புதினாவை போடு. புதினா அதிகமா வாங்கிட்டு வந்துட்டியா புதினா சட்னி செஞ்சிரு. தலை வலிக்குதா புதினாவை போட்டு லெமன் டீ குடி அப்படின்னு புதினாவை நம்ம சாப்பிடாத நாளே இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். கேட்டுட்டு இருக்கீங்க ஆலயம் எஃப்எம் நைன்டில உழவரும் உத்தியோகமும் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் உங்கள் ரஞ்சனி. இந்த புதினாவை நம்ம டெய்லியுமே சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறோம். இந்த வகையில பார்த்தோம்னா புதினா கண்டிப்பா நமக்கு டெய்லியுமே வேணும். டெய்லி தேவைப்படுற இந்த புதினாவை வாங்குறதுக்காக நம்ம எதுக்காக கடைகளை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்? இப்போ உங்க வீட்லயே இதை ஈஸியா வளர்க்கலாமே. இந்த புதினாவை வளர்க்கறதுக்கு மண் எடுக்கும் போது அது கூட கொஞ்சமா மண்புழு உரம் சேர்த்துக்கிட்டாலே போதுமானதா இருக்கும். இந்த புதினாவை மழைக்காலங்கள்ல வளர்க்கும் போது அதோட தண்டை எடுத்து நட்டு வச்சாலே போதும். இதுவே வெயில் காலமா இருந்தது அப்படின்னா அதை நம்ம ஸ்ட்ரெயிட்டா மண்ணில் நடவே முடியாது, தண்டுகள் காஞ்சு போயிடும். அதனால பத்து நாட்கள் தண்ணியில போட்டு வேர் வந்ததுக்கு அப்புறமா தான் மண்ணில் நடவு செய்யவே செய்யணும். எந்த காலகட்டத்துல நடுறீங்க அப்படின்றத பொறுத்து இதை நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். இதுல மண்புழு உரம் தான் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை, காய்கறி கழிவுகளை கூட நம்ம போட்டுக்கலாம். இதை நட்டதுக்கு அப்புறமா பெருசா இதுக்கு தண்ணியை ஊத்திட்டே இருக்கக்கூடாதுங்க, தெளிச்சு விட்டாலே போதுமானதா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், தண்ணி தேங்காம பாத்துக்கணும். இப்படி ரொட்டீனா நம்ம பண்ணிட்டே இருந்தாலே போதும், ரெண்டு வாரத்துல புதினா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இப்படி வீட்லயே ஆரோக்கியமான முறையில வளர்த்து சாப்பிடலாம். இதே மாதிரி இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து பேசலாம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.
கேட்டுட்டு இருக்கீங்க ஆலயம் எஃப்எம் நைன்டில உழவரும் உத்தியோகமும் பேசிக்கிட்டு இருக்கிறதே நான் உங்கள் ரஞ்சனி. இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில கிள்ளுக்கீரைன்னு சொல்லக்கூடிய புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் எப்படி ஈஸியா நம்ம வீட்டிலே வளர்க்கலாம் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வகையில இது கூடவே இன்னொரு முக்கியமானது கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை செடியை வளர்க்கறதுக்கு ஆல்ரெடி நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிற கருவேப்பிலையில இருந்து தண்டை எடுத்து நட்டு வச்சு பராமரிச்சாலே போதும். பாத்தீங்களா, நம்ம டெய்லி கடையில போய் வாங்குற இது எல்லாத்தையுமே நம்ம வீட்லயே ஈஸியா ஆரோக்கியமா வளர்த்தி சாப்பிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு பூக்கள் பிடிக்குமா? அப்போ நம்ம தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது இல்லைங்களா, அங்க வருகிற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த தேதிகள்ல ஆறாவது கோவை மலர் கண்காட்சி நடக்குது. இதுல இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல கண்கவர் மலர் வகைகள், டாக் ஷோ, மேலும் பல கலை நிகழ்ச்சிகளும் நடக்க போகுது. உங்க குடும்பத்தோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் போய் கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆறாவது கோவை மலர் கண்காட்சியின் கம்யூனிட்டி ரேடியோ பார்ட்னர் நம்ம ஆலயம் எஃப்எம் நைன்டி. மேலும் உழவரும் உத்தியோகமும் நிகழ்ச்சியை பற்றின கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களோட கருத்து எதுவா இருந்தாலுமே double nine double four double two nine zero nine zero அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கால் பண்ணியும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மெசேஜும் பண்ணலாம். இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துருச்சு. நான் இன்னைக்கு போயிட்டு வேறொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க வரேன்.
இது ஆலயம் தொண்ணூறு, கோவையின் அடையாளம்.
ஆலயம் தொண்ணூறு, இது கோவையின் அடையாளம்.